கணேசாய நமக. முருகாசரணம். தினந்தோறும் சொல்ல எளிய நாமாவளிகள். சகஸ்ரநாமம், அஷ்டோத்தரம் சொல்ல நேரமில்லாதவர்கள் இந்த நாமாவளிகளை தினமும் சொல்லலாம். ஓம் சக்தி. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ சரஸ்வதி தேவி நாமாவளிகள். ஓம் சரஸ்வதியே நம. ஓம் சாவித்ரியே நம. ஓம் சாஸ்திரரூபிணியே நம. ஓம் ஸ்வேதாநாயாய நம. ஓம் சுரவந்தியாய நம. ஓம் வரபத்ராய நம. ஓம் வாக்தேவியே நம. ஓம் விமலாய நம. ஓம் வித்யாய நம. ஓம் அம்சரவாகனாய நம. ஓம் மகாபாலயை நம. ஓம் புஸ்தகப்ருதே நம. ஓம் பாஷாரூபிணியே நம. ஓம் அஸ்ரரூபிணியே நம. ஓம் கலாதாரையே நம. ஓம் சித்திரகந்தாய நம. ஓம் பராத்தாய நம. ஓம் ஞானமுத்ராய நம. ஸ்ரீ மகாலட்சுமி நாமாவளிகள். ஓம் மகாலட்சுமியை நம. ஓம் வரலட்சுமியே நம. ஓம் இந்திராயே நம. ஓம் சுந்தரவதனாயே நம. ஓம் சுந்தரையே நம. ஓம் சுபாயே நம. ஓம் ரமாய நம. ஓம் பிரரபாயை நம. ஓம் பத்மாயே நம. ஓம் பத்மபிரியாயே நம. ஓம் பத்மநாபபிரியாயே நம. ஓம் சர்வமங்களாய நம. ஓம் பீதாம்பரதாரிணியே நம. ஓம் அமிர்தாய நம. ஓம் இரண்யே நம. ஓம் ஏமமாலினியே நம. ஓம் சுப்ரதாயே நம. ஓம் நாராயண பிரியாய நம. ஸ்ரீ துர்காதேவி நாமாவளிகள். ஓம் துர்காய நம. ஓம் மகாகாளியே நம. ஓம் மங்களாய நம. ஓம் அம்பிகாய நம. ஓம் ஈஸ்வரியே நம. ஓம் சிவாய நம. ஓம் கஷ்மாய நம. ஓம் கௌமாரியே நம. ஓம் உமாயே நம. ஓம் மகாகௌரியே நம. ஓம் வைஷ்ணியே நம. ஓம் தயாயே நம. ஓம் ஸ்கந்தமாத்திரே நம. ஓம் ஜெகன்மாத்திரே நம. ஓம் மகிஷமத்ரினியே நம. ஓம் சிம்மவாகினியே நம. ஓம் மகேஸ்வரியே நம. ஓம் திரிபுரவேஸ்வரியே நம. அம்மே நாராயண தேவி நாராயணா லக்ஷ்மி நாராயணர் பத்ரே நாராயண சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வாதி சாதகே சரண்யே திரம்பேகி கௌரி நாராயணி நமோஸ்துதே. அபிராமி அந்தாதி. நாயகி நான்முகி நாராயணியை நளினபஞ்ச நாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சி வாயகி மாலினி வராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நமக. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றிகள் கோடி. அனைவருக்கும் அமைதி உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றிகள் கோடி.